வணக்கம் நாம் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியது அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்கு உண்டான ஆகஸ்ட் மாத ராசி படங்களை பார்க்குறோம் விருச்சக ராசி ஒரு மர்மமான ராசி ரொம்ப பாசமாகவும் இருக்கும் ரொம்ப கோமாவும் இருக்கும் அக்ரெசிவாகவும் இருப்பாங்க திடீர்னு பாசமாகவும் இருப்பாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்களை லவ் பண்ணுறவங்க பாடு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சரிங்களா ஏன்னு கேட்டிங்கன்னா திடீர்னு பாசத்தை கட்டணும் திடீர்னு தேல் மாதிரி கூட்டி வச்சு விடுவாங்க பிரேக் பண்ணாங்கன்னா பிரேக் பண்ணதை விட்டு திருப்பி மூவ் ஆன் ஆக மாட்டாங்க கம் பேக் ஆக மாட்டாங்க இது ஒரு பெரிய பிரச்சனை விருச்சிகராசிகிட்ட என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்கு தான் மனோகாரகனான சந்திரன் வந்து நீச்ச பலம் அடையாது அப்போ மனசு உங்களுக்கு வீக்கு ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து மனதளவில் வீக்காக இருக்குன்றது யாருக்கும் காட்டிக்கூடாதுன்னு ஒரு போலியான முகத்திரையை போட்டு மூடி மறைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவீங்க ஸோ ஆனால் விருச்சிகராசிகிட்ட திறமைகள் அதிகம் ஒரு பெரிய கூட்டத்தை கூட ரொம்ப சாதாரணமாக கூட்டிகிட்டு போய்டும் விருச்சகம் விருச்சகத்தை நம்பி பல பேர் வருவாங்க ஆனால் விருச்சகம் அவங்க வாழ்க்கையை வந்து சீரழிக்குமா இல்லை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படின்றது தான் விருச்சகத்தினுடைய ட்விஸ்ட்டு விருச்சகராசியில் மனோகரகனான சந்திரன் நீச்சமடைகிறாங்க அப்படின்றதுனால இவங்களுக்கு மனசுக்குள்ளே என்ன யோ யோசிக்கிறாங்க என்ன யூகிக்கிறாங்கன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆனால் ராசிக்காரங்களை மற்றவங்கள்ட்ட பேசும்போது மற்றவங்க என்ன யூகிக்கிறாங்க அப்படின்றத ராசி அசால்ட்டாக கண்டுபிடிச்சி போய்டும் இப்போ இந்த நிலையில் ராசிக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் ராசிக்கு கோபம் அதிகம் கோபத்தை குறைச்சிக்கணும் வேகம் அதிகம் வேகத்தை குறைச்சிக்கணும் ஒரு நேரத்தில் ஒரு ஆள் ரெண்டு கைகளோட ஒரு குறிப்பிட்ட வேலையை தான் செய்ய முடியும் ஆனால் பத்து ஆள் செய்யக்கூடியதாக ஒரே ஆள் செய்யணும்னு எதிர்பார்க்கணும் விரிச்சகம் ஸோ அது தவறு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்ததுன்னா என்ன நடக்குதுங்க பதட்டத்தில் ஒன்றோட ஒன்று ஒன்று விட்டு ஒன்று தப்பாக செஞ்சுட்டு மாட்டி முடிக்கும் தேல் எப்பவுமே ஒரு கண் மட்டும்தான் ஈயணும் ஒரு குட்டி தான் போகணும் ஸோ அந்த மாதிரி தான் வாழ்க்கை அளவானது பேராசிகள் கொண்டது விரிச்சகம் பேராசிகளுடைய முடிவு எது அப்படிங்கிறது பா கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக இருக்கும் ஸோ இப்போ கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது நாலாம் வீட்டா அதிபதி சனி நாலாம் வீட்டிலேயே வக்ரமாயி ஆட்சி இருக்காங்க வக்ர ஆட்சி பழம் அப்படிங்கிறது இப்போ ஆட்சியாகவும் எடுத்துக்க முடியாது வக்ரமாகவும் எடுத்துக்க முடியாது அது நியூட்ரலான ஒரு அமைப்பு நார்மலான ஒரு அமைப்பு விருச்சிக ராசிக்கு அஞ்சில் ராகு பகவான் குரு வீட்டில் அந்த அஞ்சாம் வீட்டில் வீடு கொடுத்த குரு பகான் ஏழாம் வீட்டில் நட்பு வீட்டில் அங்கே ஆறுக்குடைய செவ்வாய் ஏழாம் வீட்டில் அப்போ ராசியை குரு செவ்வாய் இணைஞ்சு பார்க்குறாங்க அப்போ குரு மங்கள யோகன்றது ஏழாம் வீட்டில் ராசிக்கு விழுகுது ஒம்பதாம் வீட்டில் சூரிய பகவான் இருக்காங்க பத்தாம் வீட்டுக்கு தன் சொந்த வீட்டுக்கு போகிறாங்க பதினஞ்சு தேதிக்கு மேலே அங்கே பத்தாம் வீட்டில் புதன் சுக்ரன் எட்டு குடைய புதனும் ஏழு குடைய சுக்ரனும் பத்தாம் வீட்டில் அதே மாதிரி ஆகஸ்ட் பஞ்சாந்தேதி பத்துக்குடையவன் பத்த பத்தாம் வீட்டில் ஆட்சி குலம் அடைகிறார் பதினோராம் வீட்டு கேது ஸோ பத்தாம் வீட்டில் சூரிய பகவான் பலம் அடைகிறது என்ன செய்யுது அப்படின்னு முதல்ல கேட்டிங்கன்னா ஜோதிடர்களுக்கு முதல்ல நல்லா இருக்கு எந்த ஏன்னா விருச்சகம் வந்து மர்மமான ராசி அப்படின்றதுனால தான் அதிகபட்சமான ஜோதிடர்கள் இருப்பாங்க அப்போ ஜோதிடர்களுக்கு ஏற்ற காலகட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த கிரகநிலைகள் ஒட்டி பார்க்கும்போது ஜோதிடர்களுக்கு நல்லா இருக்கு வெறு பர்டிகுலராக ராசி ஜோதிடர்களுக்கு நல்லா இருக்குன்னு நான் அத சொல்கிறோம் பத்தாம் வீட்டில் பெற்ற சூரியன் பெயர் புகழ் அந்தஸ்தா தொழிலை கொடுத்துருது புதன்ற வாக்குவன்மை கொடுத்துருது சுக்கரன்ற தனக்க தனத்தை கொடுத்துருது பத்தாக்குறைக்கு குரு வந்து ராசியை பார்க்குது குரு ராசியை பார்த்தினா மனசு தெளிவடைஞ்சது மனசுக்குள்ள பயம் இல்லை அச்சம் இல்லை கவலை இல்லை அப்போ தொழில் சூப்பராக இருக்க போகுது மனசுக்குள்ள ஒரு தைரியத்தையும் கொடுத்தது தான் வீட்டை செவ்வாய் தான் பார்க்குறாரு தன் வீட்டை கிரகத்துக்கு வலிமை அதிகம் தன் வீட்டை ராசியை பார்த்து ராசி வலிமையடைய வைக்கிறது அப்படின்றதுனால மேலே சொன்ன மாதிரியான மன தடுமாற்றங்கள் மனக்குழப்பங்கள் வெறுச்சக ராசிக்கு இனி கிடையாது இது வரைக்கும் இருந்தது உண்மை ஏன் சார் இது வரைக்கும் இருந்தது உண்மைன்னு கே சொல்கிறீங்க அப்படின்னா இது வரைக்கும் அத்தாசனியுடைய ஆட்டம் இருந்தது தொழிலுக்கு என்ன பண்ண போகிறோம் யார்ட்ட கடன் வாங்க போகிறோம் வாங்கின கடனை எப்படி கட்ட போகிறோம் இப்படின்ற குழப்பங்கள் ராசி கூட இருந்தது உண்மை தன்னைகிட்ட வேலை செஞ்சவங்களும் கூட திட்டி அனுப்பிச்சிருப்பாங்க வெளியில் ராசிக்காரங்க அவங்களாம் திரும்பி மீண்டும் வருவாங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படி சப்போர்ட் பண்ணும்போது தொழில் பெரிய அளவில் விரிவுபடுத்தப்படும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இந்த சம்பவம் நடக்கும் முன் முன்கோவிகள் அப்படிங்கிறதுனால தான் இந்த பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு முன்கோபத்தை அத்தாஷ்டமன் செனியை நல்லபடியாக பயன்படுத்திட்டு போயிருந்திருக்கும் இனி பயன்படுத்த முடியாது ஏன்னு கேட்டிங்கன்னா அத்தாஷ்டமன் செடி இருக்குது இல்லைன்னு யாரும் மறுக்கல வக்ரமாயி மூணாம் வீட்டுக்கு சனி பகவான் வந்திருந்தாலும் இல்லை நாலாம் வீட்டிலேயே சனி அர்த்தாஷ்டம சனியாக எடுத்தாலும் குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை அங்கே சனி பகவானுக்கு விழுகுது ஸோ சனி பகவான் தான் கொடுக்கணும்னு நினைக்கிற கெடுதல் கூட குரு பகவான் பார்வை பார்த்து ஒதுக்கிக்குவார் நன்மைகளை செய்ய ஆரம்பிச்சிடுவார் அப்போ சனி பகவான் தீமை பதிலாக நன்மைகளை நிறைய விரிச்சுக்க ரசி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சரி இப்போ யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அஞ்சாம் வீட்டில் ராகுபவன் இருக்காரு இது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகள் தேவையில்லாத எண்ணங்கள் அதிகமாக உற்பத்தியாகிட்டு இருக்கும் படிக்கிற வேலையை விட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்பாங்க நாலாம் சனி சனிபவான் டுவெல்த்து டென்த்து படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் கவனம் இருக்காது அப்படியே மீறி கவனம் செலுத்தினாலும் கூட அங்கே இவங்களை மீறி ஒரு சம்பவம் ஒரு செயல் நடந்து ஒரு வம்பு வழக்குக்குள்ளே போவாங்க யார் இந்த விருத்த ராசிக்காரங்க மாணவர்கள் விருச்சய ராசிக்காரங்க மாணவர்கள் தான் சொல்கிறோம் ராசிக்காரங்களுடைய அப்பாவோ அம்மாவோ நம்ம சுட்டி காட்டலை சரி விருச்சய ராசிக்காரங்களுக்கு அம்மா அப்பாவை வரைக்கும் மன அழுத்தங்களை கொடுக்கும் ஏன்னா இவங்க இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்களே சரியான பாதையில் இவங்க போகலன்னு நினச்சிட்டு இருப்பாங்க ஆனால் அவங்களே மீறி எங்கள் பிரச்சனை நடந்திருக்கு அது அவங்களுடைய தவறும் கிடையாது இருந்தாலும் இந்த மாதிரி தொந்தரவுகளை கொடுக்கும் இந்த தொந்தரவுகளையும் குருபவனுடைய பார்வை கண்ட்ரோல் பண்ணிடுச்சு அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணுறோம் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல அதிகமான மோகம் கொண்டவங்க யார்னு கேட்டிங்கன்னா ராசிக்காரங்க தான் ஏன்னா அவங்களுக்கு மீது தான் பணத்தின் மீது அதீத போகம் அதீத மோகம் பணம் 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 அப்படின்னு ஓடிட்டுருக்கோம் யாருன்னு கேட்டிங்கன்னா ராசிக்காரங்க தான் மற்ற ராசிகளுக்கு அவ பணத்தின் மீது ஆசை இருக்கும் யாரும் இல்லாதவங்க கிடையாது நியாயமான உழைப்பு நியாயமான அமௌண்ட்டுக்கு போய்ட்டுருப்பாங்க ஆனால் விருச்சகம் மட்டும் அப்படியே அல்லணும்னு நினைக்கும் புதையில் எடுக்கணும்னு நினைக்கிறேன் ஏன்னா அது புதையல் ராசின்னு பேர் வச்சுக்கிறதுக்கு அதனால் அந்த புதையில் அல்லக்கூடிய எண்ணங்கள்லாம் அதிகமாக உழைக்காமல் சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய எண்ணம் வெறிச்சுக்கிறாசிக்கிட்டே இருக்கும் இங்கே பத்தாம் வீட்டில் சூரியன் ஆட்சிப்பழம் பெற்றது நன்மை நம்ம ஏற்கனவே மேலேயே சொல்லியிருக்கோம் பதினோராம் வீட்டுக்கேது லாபத்தை சுருக்கும் பதினோராம் வீட்டு அதிபதி புதன் பத்தாம் வீட்டில் போயிருக்கிறதுனால தொழில் நல்லாயிருக்கு கவனம் செலுத்தணும் படிப்புலேயும் மாணவர்கள் கவனம் செலுத்தணும் கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து நல்லா இருக்குது கலைத்துறையில் புதுசாக கால் பதிக்கணும்னு நினைக்கிறவங்க பதிக்கலாம் கேமரா இண்டஸ்ட்ரீஸ் அதே மாதிரி இந்த மாதிரி லேப்டாப் சார்ந்த ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது கம்ப்யூட்டர் சிஸ்டம் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த டைம் வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப பெரிய லாபங்களை கொடுக்கும் ப்ரமோஷன் கொடுக்கும் வேலையில் இன்கம் நிறைய கொடுக்கும் அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ராசி குரூப் ஆகுதுன்றதுனாலே இதுவரைக்கும் இருந்து வந்த இடர்பாடுகள் எல்லாமே களையப்படும் இனிமேல் உங்களுக்கு பொற்காலந்தான் அதில் டவுட்டே இல்லை ஆனால் இந்த பேராசிகள் மட்டும் விருச்சம் குறைச்சிக்கணும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அஞ்சாம் வீட்டில் ராகு போகுது அப்படின்றதுனால அஞ்சு தான் மனசு ராகு தான் பேராசை தேவையில்லாத ஆசையும் அதுதான் பேராசையும் அதுதான் நம்மளே தெரிஞ்சு செஞ்சாலும் தப்பு தான் தெரியாமல் செஞ்சாலும் தப்பு தான் தப்பு தப்பு தான் அப்போ அஞ்சாம் வீட்டில் ராகு போகும்போது பேராசைகளை விடும் தேவையில்லாத மோகங்களை தூண்டி விடும் இதனால் இனம் புரியாமல் போய் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க ஆனால் லக்னத்தை குரு ராசி குரு பார்க்குறதுனால தப்பிச்சுடுவீங்க இருந்தாலும் ஒரு எச்சரிக்கைக்கு நம்ம எச்சரிக்கை மட்டும் கொடுத்துருக்கோம் கலைத்துறையில் இந்த மாதிரியான ஒரு இடர்பாடுகள் வருதுன்னா நீங்கள் ஒதுக்கிக்கோங்க ஸோ புதுசாக கால்பதிக்கணுன்றவங்களுக்கு இதுதான் நம்ம கொடுக்குற எச்சரிக்கை இந்த மாதிரி ஒரு அஞ்சாம் மீட்டர் ஆகி போது கவனமாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் இதுதானே தவிர மற்றபடி பார்க்கும்போது எல்லா விஷயங்களும் சுகமான ஒரு அமைப்பில் தான் இருக்குது விருச்சிக ராசிக்கு ஸோ வேலை செய்யக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் வந்து ஆறு கூடியவங்க ஏழுலேருந்து ராசியை பார்க்கறதுனால ப்ரமோஷன் நிச்சயமாக உண்டு வேலையில் முன்னேற்றங்கள் உண்டு இன்க்ரிமெண்ட் உண்டு சம்பள உயர்வு உண்டு ஐடி ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகம் உழைப்பு போடுவீங்க குறைவான வருமானம் வரும் இவ்வளோதான் நடப்பு உழைப்பு அதிகமாகவும் இன்கம் குறைவாங்க ஆனால் உழைப்பு போட்டுக்கிட்டே இருந்தீங்க நீ என்றைக்கு இருந்தால் உழைப்பு வீண் போகாது ஐடி பீல்ட பொறுத்த வரைக்கும் தான் கதை கலைத்துறை பொறுத்த வரைக்கும் தான் கதை ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் தான் அமைப்பு அதே மாதிரி ஜோதிடர்களுக்கு சொல்லியிருக்கோம் வியாபாரிகளுக்கு சொல்லியிருக்கோம் ஏன்னா பத்தாம் இடம் வியாபாரிகளுக்கு நல்லா இருக்கு வியாபார கிரகமான புதன் எட்டு கூடிய வரி அவர் பத்தாம் வீட்டில் உட்காந்துருக்காங்க திடீர்னு வியாபாரத்தில் பெரிய முதலீடுகள் போடுவீங்க பெரிய அளவில் இன்கம் வரும் அதை குரு ஓன் பண்ணுவார் உங்களுக்கு பதினோராம் வீட்டையும் குரு பார்த்து ராசியும் குரு பார்த்து மூணாம் வீட்டையும் குரு பார்த்துருக்கு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க அந்த முயற்சிகள் நூறு வெற்றி அடையும் இருந்தாலும் பேராசைகளை தவிர்த்துக்கோங்க அணுகி இது சரியானதை கேட்டுக்கோங்க இதான் நம்ம கொடுக்குற அட்வைஸ் ஸோ எழுபது சதவீதம் ராசிக்கு நன்மையான பலன்கள் இருக்குது இருந்தாலும் எச்சரிக்கை